Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தங்கமயிலில் போயிட்டு இந்த மொபைல் நம்பர் இஷ்யூஸ்னால டூ டேஸ் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஜுவல்ஸ் எடுத்துக்கோங்க, அதுக்காக கொஞ்சம் ஃபைட் பண்ணியிருந்தோம், இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ நான் தங்கியிருந்த இடத்துல ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தங்கமயில் தான் போகிறேன். திருச்சி தாங்க. தங்கமயிலுக்கு இப்போ போகிற வழியில் நான் கொஞ்சம் வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் எடுத்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராசஸ் பெருசுங்க. தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் எதனா நீங்கள் ஜுவல்ஸ் எடுக்கிறீங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி எந்த மொபைல் நம்பர், மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், இழுக்கு அடிக்கிறாங்க. எனக்கு டென் டேஸ் சொன்னாங்க. டென் டேஸ் சொல்லி நாங்கள் கொஞ்சம் ஃபைட் பண்ணி, என்னோடய ஃப்ரெண்டு கொஞ்சம் ஃபைட் பண்ணி, சரி ஓகே உங்களுக்கு டூ டேஸில் முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னதுனால சரி நம்ம பணம் கட்டியிருக்கோம், அதை வந்து நம்ம ஒரு அனாவசியமாக பண்ண முடியாது இல்லையா. டென் டேஸ் கழித்து வந்தால் நானும் ஒர்க் பண்ணுறேன், திரும்ப லீவு போட்டு போட்டு என்னால் வர முடியாது. அதனால் நான் அங்கேயே ஃப்ரெண்டு வீட்லேயே ஸ்டே பண்ணியிருந்து வந்திருக்கேன். வந்து திரும்ப இன்றைக்கி மண்டே, இது வந்து நான் செவ்வாய்க்கிழமை வீடியோ சொல்கிறேன், இது வந்து மண்டே தான் நான் எடுத்தது. வந்துட்டேன் நான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திரும்ப ஆன்லைன் ப்ராசஸிங்கு. நான் போனது பார்த்திங்கன்னா ஷாப்புக்கு பதினோரு மணி. ஆனால் நான் ஜுவல்ஸ் எடுத்துட்டு அந்த ப்ராசஸ்லாம் முடித்து அவங்களுக்கு வந்து மதுரை தான் வந்து ஹெட் ஆஃபீஸ், அங்கேருந்து எல்லாம் ப்ராசஸை முடிக்க ரெண்டரை ஆயிடுச்சு. இந்த கேப்பில் நான் இந்த மணி பார்த்துருந்தேங்க. இதை படிகை மா மணி சொல்லுவாங்கள்ல, இதுதான் நான் பார்த்துருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இதோட சர்டிஃபி அந்த கார்டு கொடுத்தாங்க, இதோட ஒரிஜினல் அந்த இதுக்காக கொடுத்துருந்தாங்க. இப்போ பாடி ஹீட்டுக்கெலாம் நல்லது. இது நைட்டு வந்து நம்ம எடுத்து தரையில் வச்சிடணும், திரும்ப மார்னிங் வந்து எடுத்து கழுத்தில் போட்டுக்கலாம். அந்த அப்சர்வ் எல்லாமே நமக்கு ஹீட்டு எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு தரையில் வைக்கும் போது அது எல்லாமே வந்து நமக்கு கிளியர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, போனதுக்கு இது ஒரு நல்லதாச்சுன்னு சொல்லிவிட்டு மணி ரெண்டு வாங்கியிருந்தேன். அது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு. நான் கட்டின பணம் வந்து பதினாலாயிரத்தி முந்நூறுரூபா. ஆனால் எனக்கு மேல் கொண்டு பார்த்திங்கன்னா நான் எடுத்த கிராம் வந்து அதிகம். டோட்டலாக வந்து எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் கிட்டே வந்ததுங்க. இந்த மணி வாங்கினேன்னு சொன்னீங்களா, மணி ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டே வந்துடுச்சு ரெண்டு மணி. மலைக்கோட்டை பார்த்துக்குங்க, நானே போனதில்லை. போகிற வழியில் அப்படியே மலைக்கோட்டையை ஒரு கிளிப்ஸ் ஒன்று எடுத்தாச்சு. அதனால் போயிட்டு திரும்ப ஷாப்புக்கு போயிட்டு திரும்ப வெளியே வந்து லஞ்சு சாப்பிட்டு கொஞ்சம் வெளியே ஒர்க் இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு நான் முடிச்சுட்டு வர டைம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக நகை வந்து எடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷம். நகையை அவங்க வந்து எல்லாம் அந்த பூவெல்லாம் போட்டு அந்த மணியும் பார்க்குறீங்க, எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோள். Okay, bye.
அவ்வளோதான், அவ்வளோதான். அதில் என்ன பண்ணுங்க.